கொடாதவனையே புகழ்ந்து. Viralimalai Thirupugazh. கொடாதவனையே புகழ்ந்து குபேரன் எனவே மொழிந்து குலாவி அவமே திரிந்து புவி மீதே. கொடை என்பதை அறியாதவனை புகழ்ந்து அவனை குபேரன்தான் என்று கூறி அவனை மகிழ்ந்து துதித்து வீணாகத் திரிந்து இந்த பூமியின் மீது எடாத சுமையே சுமந்து எணாத கலியால் மெலிந்து எலா வறுமை தீர அன்று உன் அருள் பேணேன். எடுக்க முடியாத பாரங்களையெல்லாம் சுமந்து தாங்க முடியாத கவலை பாரங்களை தாங்கி எண்ணுதற்கு முடியாத கலிபுருஷனது கொடுமையால் நான் மெலிந்து வாடி அதனால் உண்டான எனது சகல துன்பங்களும் தொலைய அன்று முன்னாளிலேயே உனது திருவருளை போற்றி விரும்பாது காலம் கழித்தேன். சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுகாதாரமதாய் ஒழுங்கில் ஒழுகாமல். சுடா தனம் பசும்பொன் அணைய கொங்கைகளால் உள்ளம் மயக்கம் பூண்டு சுகாதாரமான சுகத்தை தரக்கூடிய வழியிலே நெறியுடன் நடக்காமல் கெடாத தவமே மறைந்து கிலேசமதுவே மிகுந்து கிலாத உடல் ஆவி நொந்து மடியா முன். கெடுதலில்லாத தவநெறியும் மறைந்து போக துக்கமே மிகப் பெருகி ஆற்றல் இல்லாத வலிமையற்ற உடலிலே ஆவி நொந்து நான் இறந்து படும் முன்பாக யமன் என் உயிரை பறிப்பதற்கு முன்பாக நீ தயை புரிந்து அவன் முன்பு தோன்றி தொடாய் மரலியே நீ என்ற சொல்லாகியது உன் ஆ வரும் கொல் சொல் ஏழுலகம் ஈனும் அம்பை அருள்பாலா. தொடாதே யமனே நீ இவனை என்று சொல்லானது உனது நாவிலே வருமோ? சொல்லி அருளுக ஏழுலகங்களையும் பெற்ற தேவி உமை அருள்பாலனே. நடாத சுழி மூல விந்து நளாவி விளை ஞான நம்ப நபோமணி சமான துங்க வடிவேலா. நட்டு வைக்கப்படாத சுழி சுழிமுனை தச நாடியுள் இடைக்கும் பிங்கலைக்கும் இடையிலே உள்ளது. மூலம் மூலாதாரம் முதலிய 6 ஆதாரங்கள், பிந்து சக்தி பேதம் ஆகிய இவைகளின் நள் மத்தியில் உள்ள ஆவியில் தோன்றி விளங்கும் ஞான நம்பனே, ஞானமூர்த்தியே, சூரியனுக்கு சமமான ஒளியை உடைய பரிசுத்தமான கூரிய வேலவனே, படாத குளிர் சோலை அண்டமளாவி உயர்வாய் வளர்ந்து பசேல் எனவுமே தழைந்து தினமேதான். வெயில் படாத குளிர்ந்த சோலைகள் வானத்தை அளாவி உயர்ந்து வளர்ந்து பச்சென்ற நிறத்துடன் தழைத்து நாள்தோறும் விடாது மழை மாறி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலிமலை மீதுகந்த பெருமாளே. விடாமல் மழை பெய்வதால் பல நீர்ப்பூக்கள் தடாகங்களில் நிரம்பி மலரும் விராலிமலை மேல் விளங்கும் கந்தனே, அல்லது விராலிமலையை உகந்து விரும்பும் பெருமாளே, தொடாய் மரலியே நீ என்ற சொல் உன் நாவரும் கொல்.
கொடாதவனையே புகழ்ந்து குபேரனெனவே மொழிந்து குலாவியவமே திரிந்து புவி மீதே எடாத சுமையே சுமந்து எணாத கலியால் மெலிந்து எல்லா வறுமை தீர அன்று அருள் பேணேன். சுடாத தனமான கொங்கை களாலிதயமே மயங்கி சுகாதரமதாயொழுங்கி ஒழுகாமல் கெடாத தவமே மறைந்து கிலேச்ச மதுவே மிகுந்து கிலாத உடலாவி நொந்து மடியாமுன் தொடாய் மரலியே நீ என்ற சொலாகியதுனாவருங்கொல் சொலேழுலகு மீனுமம்பை அருள்பாலா நடாத சுழி மூல விந்து நளாவி விளைஞான நம்ப நபோமணி சமான துங்க வடிவேலா படாத குளிர் சோலை அண்டமளாவி உயர்வாய் வளர்ந்து பச்சேலனவுமே தழைந்து தினமேதான் விடாது மழை மாறி சிந்த அநேக மலர்வாவி பொங்கு விராலி மலை மீது கந்த பெருமாளே, விராலி மலை மீது கந்த பெருமாளே.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.